SenthilBalajiயுடைய இலாக்கா மாற்றம் தொடர்பாக கவர்னருக்கும் முதல்வருக்கும் ஒரு பெரிய சண்டையே நடந்துகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி SenthilBalaji ரிமாண்ட்ல எடுத்தே தீருவேன்னு சொல்லிட்டு இடி ஒத்த காலம் நின்றுகிட்டு இருக்காங்க.
ம்.
ஏகப்பட்ட அப்டேட்ஸ் எல்லாம் இருக்கு. அதையும் தாண்டி மிக முக்கியமான வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. என்ன வழக்குங்கிறத டீட்டெயிலா ஷோக்குள்ள போய் பேசிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. AIADMK ஆட்சி முடிய போற சமயத்துல இந்த விவகாரம் பெருசா வந்து வெடிச்சது. கரெக்டா முடிய போற நேரத்துல சிறப்பு டிஜிபியாக ராஜேஷ் தாஸை நியமனம் பண்ணியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி டெல்டா மாவட்டங்கள்ல பயணம் மேற்கொண்டார். அப்ப வந்து கண்காணிப்பு பணிக்காக அவர் கூடயே வந்தவர் தான் ராஜேஷ் தாஸ். அப்ப வந்து நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகள், எஸ்பிக்கள், இன்ஸ்பெக்டர் எல்லாமே பாதுகாப்பு பணியில இருந்தாங்க.
ம்.
அப்ப வந்து ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரி கிட்ட தவறாக நடந்துகிட்டாருன்னு சொல்லிட்டு ராஜேஷ் தாஸ் மேல புகார் வந்து கிளம்புனது. அதை புகார் கொடுக்க விடாம எவ்வளவு டார்ச்சர் பண்ண முடியும் அவர் டார்ச்சரும் பண்ணாருங்கிற இன்னொரு புகாரும் அவர் மேல வந்தது. அதை தாண்டி சென்னைக்கு வந்து அந்த பெண் ஐபிஎஸ் புகார் கொடுக்க வந்துகிட்டு இருக்கிறப்ப செங்கல்பட்டு எஸ்பி கண்ணன் வந்து தடுத்து நிப்பாட்டி மிரட்டி அங்கேயும் ஒரு அராஜகம் நடந்திருக்கு. அதையும் அவங்க வந்து புகாரா சேர்த்து அப்ப இருந்த டிஜிபி கிட்டையும் அப்ப இருந்த உள்துறை செயலாளர்கிட்டையும் புகாரா கொடுத்துருக்காங்க. அப்பவே 6 பேர் கொண்ட விசாரணை குழுவுமே அமைச்சாங்க. வழக்கு வந்து சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றப்பட்டது. 2021 ஜூலை மாதமே 400 பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்குடைய தீர்ப்பு இன்னைக்கு விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்துல நீதிபதி புஷ்பராணி வழங்கியிருக்காங்க. ராஜேஷ் தாஸுக்கு 3 வருட சிறை தண்டனை பிளஸ் வந்து 20,500 ரூபா ஃபைனு.
ம்.
உடந்தையா இருந்த எஸ்பி கண்ணனுக்கு வந்து 500 ரூபா ஃபைன் மட்டும் விதிச்சிருக்காங்க.
ம்.
மேல்முறையீடு பண்றதா பண்ணிக்கலாம்னு வந்து உத்தரவுல குறிப்பிட்டிருக்காங்க.
ஆமா. ஜாமீன் குடுத்திருக்காங்க. 30 நாட்களுக்குள்ள மேல்முறையீடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ராஜேஷ் தாஸ் வந்து என்னோட பேரையோ, புகைப்படத்தையோ வந்து எங்கேயும் இப்ப இது பண்ணக்கூடாது, மீடியாஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டேலாம் வாங்கியிருந்தாரு. இப்ப எல்லா மீடியாலையும் அவர் முகமும் வந்துருச்சு இந்த தீர்ப்புக்கு அப்புறம். ம்.
பட் இவங்க தான் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே துன்புறுத்துனாங்கன்னா மக்கள்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல.
ம்.
இந்த ராஜேஷ் தாஸ் யாருன்னா முன்னாடி கொரோனா டைம் வந்து சுகாதார செயலாளராக இருந்த பீலா ராஜேஷோடைய கணவர் தான் இந்த ராஜேஷ் தாஸ்.
ஆ. ம்.
அமைச்சர் SenthilBalaji அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டிருக்காரு. இதயத்துல அந்த 3 அடைப்புலையும் அவருக்கு பிரச்சனை இருக்கு. ஓமந்தூரார் மருத்துவமனையில நீதிமன்ற காவல் வச்சுதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் கூட நீதிமன்றத்துல எனக்கு வந்து நான் தனியார் மருத்துவமனையில தான் பார்க்க விரும்புறேங்கிற மாதிரி ரெக்வஸ்ட்லாம் வச்சிருந்தாரு. நீதிமன்றமும் அதை ஏத்துக்கிட்டாங்க. நேற்று இரவு 9:20 மணிக்கு ஓமந்தூரார்ல இருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக காவிரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கார் SenthilBalaji. சரி, எப்போ அவருக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்படுங்கிற ஒரு கேள்விதான் எல்லாரும் கேட்கறாங்க.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் தானே இடி வந்து இன்னும் நல்லா விசாரிக்க முடியும். ஓகே, என்ன சொல்றாங்கன்னா, இதயத்துல நிறைய கால்சியம் இருக்கிறதுனால இல்ல நிறைய கொழுப்பு சேர்ந்ததுனால அந்த ரத்த நாளங்கள் அடைப்பு வந்து ஏற்படுமா.
ம்.
இப்போ அவருக்கு 90, 80, இன்னொரு இடத்துல வந்து லேசான அடைப்பா இருக்கிறது தான் சொல்றாங்க. ஆனா சில பேருக்கு 50% அடைப்பு இருந்தா கூட இதய அந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கம்மியா நடக்குமா, அதனால உடனே அவங்களுக்கு வந்து பைபாஸ் பண்ணுவாங்களாம். சில பேருக்கு அதிகமா இருந்தால் கூட, அடைப்பு அதிகமா இருந்தா கூட இதயத்தோட ஃபங்க்ஷன் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஸ்டண்ட்லாம் பொருத்தலாம்னு கூட சொல்றாங்க.
ஓகே.
பட் செந்தில் பாலாஜியோட உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஸ்டண்ட் பொருத்துனா உடல்நிலை ஏத்துக்காது, அதனால நிச்சயம் அவருக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை தான் செய்யப்படுங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்ப செந்தில் பாலாஜிக்கு AR Raghuram அப்படிங்கிற மருத்துவர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காராம். அவருடைய உடல்நிலை ஃபிட்னஸை பொறுத்து, அனஸ்தீசியாலாம் கொடுத்தா உடம்பு ஏத்துக்குமாங்கிறத பொறுத்து தான் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கிறத சொல்லியிருக்காங்க. பட் அவருக்கு வந்து பைபாஸ் செய்ய போறது உறுதியாயிருக்கு.
ம்.
அந்த மருத்துவமனை அறிக்கையா தான் வந்து சொல்றாங்க.
சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த வழக்கு வேற இருக்குல்ல. அந்த வழக்குல நேத்து வந்து இவங்க கேட்டிருந்தாங்க. இந்த மாரி எங்க குடும்ப மருத்துவர் பார்க்கணுன்ட்டு. அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. அதே மாரி இடி தரப்புல இருந்து நாங்க மத்திய அரசு மருத்துவர்கள வந்து ஆராய வைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, அதுக்கும் ஓகேன்னு சொல்லியிருக்கு நீதிமன்றம். நீங்க கூட கூட்டு வாங்க, வந்து பரிசோதனை பண்ணிக்கங்க அவர் உடலை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலி இது நல்லதுதானப்பா.
ம்.
ஒருத்தருக்கு நம்மளே 2-3 மருத்துவர்கிட்ட செக் பண்ணிப்போம், கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிப்போம், செகண்ட் opinion கேட்டுப்போம்.
Second opinion, third opinion.
அந்த மாதிரி ஒரு எய்ம்ஸ் மருத்துவர் வந்து செக் பண்றது நல்லதுதானே. அதான் SenthilBalaji தரப்பு ஏன் வேணாங்க வேணாங்கன்னு சொல்றாங்கன்னு புரியல.
இல்ல அவங்க தான் நேத்தே சொல்லிட்டாங்கல்ல, எய்ம்ஸ்ல இருந்து கூட கூட்டு வாங்க, ஆனா மதுரையில இருந்து கூட்டு வந்துடாதீங்க அப்படின்ட்டாங்க.
ஆமா சரி, இப்போ இந்த SenthilBalaji வகிச்ச முக்கியமான 2 துறை, ஒண்ணு மின்சாரம், இன்னொன்னு வந்து மதுவிலக்கு.
அவங்களும் ஓகேன்னு தான் இருக்காங்க இப்ப. ம்.
மின்சாரம் வந்து சீனியர்ஸ்க்கு தான் பேசுனாங்களாம், ஏவா வேலு, பெரியசாமி, அந்த மாதிரி ஐ பெரியசாமி.
ம்.
But அவங்களாம் வேணவே வேணான்ட்டாங்களாம்.
okay.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கொடுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. பட் அவருக்கு மாணவர்களுடைய எதிர்காலம் முக்கியம் அல்லவா, ரொம்ப முக்கியமான துறை வேற, ஆல்ரெடி நல்லா விளையாடுறாரு அந்த துறையில, அதனால எதுக்கு வேணான்னு சொல்லிட்டு கட்சியிலையும் சரி வெளியிலையும் சரி கொஞ்சம் கிளீன் இமேஜ் இருக்கிறது தங்கம் தென்னரசுக்கு தான், அதனால அவருக்கே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவருக்கு டிக்கெட் அடிச்சிருக்காரு முதல்வர்.
ம். ஏற்கனவே விளையாட்டு. ஆமா. ம். ஓகே.
இன்னொரு பக்கம் வந்து SenthilBalaji வந்து ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், அதே சமூகத்தை சேர்ந்தவர் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் முத்துசாமி வந்து டிக் பண்ணிருக்காங்க.
ஓஹோ!
அதே கூட சமூகம் தான், சமூக நீதி கிடையாது, புரிஞ்சுதா இல்லையா?
ம். ம். ஆ.
யார் திறமையானவர்கள்னு பார்த்து கொடுக்கறது இல்லை.
மதுவிலக்குத்துறை, அதுதானே முத்துசாமி குடுக்குறாங்க.
ஆமா, முத்துசாமி கொடுக்குறாங்க.
ம்.
இப்ப இங்கதான் பிரச்சனை வெடிச்சிருக்கு முதல்வருக்கும் ஆளுநருக்கும். முதல்வர் வந்து இந்த மாதிரி அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால அவர் இலாக்கா இல்லாத அமைச்சரா நாங்க மாத்த விரும்புறோம், இந்த 2 துறையுமே இந்த 2 பேருக்கு பிரிச்சு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு பரிந்துரை கடிதத்தை அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ம்.
பட் கவர்னர் அந்த பரிந்துரை கடிதத்தை திருப்பி அனுப்பியிருக்கார். அவர் என்ன சொல்றாரு, நீங்க உண்மையான காரணத்தை நீங்க குறிப்பிடவே கிடையாது, அவர் அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டிருக்கிறது ஏன் நீங்க சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பின உடனேயே இந்த சைடு வந்து தாம் தூணு குதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க திமுக தரப்பு.
ம். ம். ஆமா, அதுவும் பொன்முடி வந்து ஒரு நீண்ட அறிக்கை மாதிரியே விட்டுருக்காரு.
ம்.
அதுல என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு வழக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்காகவே அமைச்சர் பதவியில இருந்து நீக்கணும் அப்படின்னா, ஏன்னா அவர் வந்து இன்னும் வந்து உச்சநீதிமன்றம் வந்து அவரை குற்றவாளின்னு சொல்லல, சொன்னாதானே பதவி நீக்கம் பண்ண முடியும், அவர் விசாரணை தான் போயிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
இப்படி பார்த்தோம்னா நம்ம மத்திய அமைச்சரவையில 33 அமைச்சர்கள் மேல வழக்கு இருக்குதா சொல்றாங்க, அவங்க எல்லாரையும் பதவி நீக்கிடலாமா?
ம்.
அமித்ஷா மேலே வழக்கு இருக்கு, அவர் வந்து பதவி நீங்கிடுவாரா, வெளியே போயிடுவாரா அமைச்சரவையை விட்டு அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
தாண்டி வந்து எங்களுக்கு ஒரு கடிதம் வந்தது, மே 31ஆம் தேதி வந்து முதல்வருக்கு ஒரு கடிதம் ஆளுநர் மாளிகையிலேருந்து வந்தது. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி SenthilBalaji மேல இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் போயிட்டு இருக்கு, அதனால அவரை வந்து அமைச்சரவையிலேருந்து நீக்கிருங்க அப்படின்னு சொல்லி அவரு கடிதம் அனுப்புறாரு.
ம்.
அதுக்கு பதில் கடிதம் வந்து தெளிவாகவே முதல்வரை வந்து அனுப்பியிருக்காரு.
ம்.
அதுல வந்து 164 பிரிவு 1வது பிரிவின் கீழே வந்து இது சட்டத்துக்கு விரோதமானது, எப்படி வந்து ஒரு அதிகாரமே இல்லை ஆளுநருக்கு, அமைச்சரை வந்து நீக்குங்கன்னு சொல்ற அதிகாரம் வந்து ஆளுநருக்கு கிடையாது, அந்த முடிவு வந்து முதலமைச்சரால மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற தெளிவாகவே வந்து நாங்கள் பதில் கடிதமும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் காட்டமாவே அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஆமா, இப்ப என்னன்னா இந்த பொன்முடி அறிக்கையினாலதான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது.
ம்.
திமுக இருக்கிற அமைச்சர்களுக்கே தெரிய வருது, நமக்கு தெரியாத கூட விட்டுரு, அவங்களுக்கே தெரியல.
ம். ம்.
இது வந்து காதும் காதும் வச்ச மாதிரி ஆளுநரும் முதல்வர் தரப்புல இருந்து சில பேர் மட்டுமே இந்த கடித பரிமாற்றம் வந்து நடந்திருக்கு.
முதல்வரும்.
இன்கேஸ் அப்பயே வெளியா இருந்ததுன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு மைலேஜா இருந்திருக்கும் திமுகவுக்கு.
ம். ஆமா, இவர் சொல்றாரு கரெக்டா 31ஆம் தேதி செந்தில் பாலாஜியை நீக்கிருங்கன்னு ஒரு கடிதம் அனுப்புறாரு, 10 நாள்ல ரைடு வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இவங்க. அதை விட்டுட்டாங்க திமுக.
ஆமா, அதை விட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சுமே Stalin வந்து லாவகமா அரசியல் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து வருத்தம் தான் படுறாங்க.
ஒருவேளை அந்த 31ஆம் தேதி அந்த கடிதம் வந்தப்பயே பாருங்க, ஆளுநர் வந்து சொல்றாரு அமலாக்கத்துறை வந்து நடவடிக்கை எல்லாம் போயிட்டு இருக்கு, அவரை நீக்குங்க அப்படிங்கறது ஆளுநர் சொல்றதுக்கு அதிகாரமே இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து ஆளுநர் சொன்ன 10வது நாள்லயே ரெய்டு வராங்க பாருங்க அப்படின்னு ஒரு அரசியல் பண்ணியிருக்கலாம்.
அதுதான் சூரிய அஸ்தமனமானதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ற மாதிரி இன்னைக்கு வந்து மத்திய அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ண போறாங்க திமுக கூட்டணி கட்சிகள் கோயம்புத்தூர்ல.
ம்.
இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த சமயத்துல.
ம். ஆமா, நம்ம பேச ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட அந்த கூட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கும்.
ஆமா.
கண்டன பொதுக்கூட்டம், நிறைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் பேசுறாங்க. எப்படி போக போகுது அது அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஆனா கூட இந்த சைடு அதிமுக தரப்புல நாங்களும் போராட்டம் பண்ணுவோம், SenthilBalaji அமைச்சரவையில இருந்து தூக்கணும்னு சொல்லிட்டு அவங்க 21ஆம் தேதி தேதி குறிச்சிருக்காங்க.
ஆமா, அவங்க ஒரு போராட்டம் பண்றாங்க. அவங்க எடப்பாடி வந்து ஒரு வீடியோவும் போட்டிருக்காரு. அதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நேத்து முதலமைச்சர் வீடியோ போட்டிருந்தாருல, இது ஆம்.
உட்கார்ந்து பேசியிருந்தாரு. நானும் எங்ககிட்டயும் சீட் இருக்குல்ல, எங்ககிட்டயும் வீடியோ கேமரா இருக்குல்ல, நாங்களும் பேசுவோம்ல
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு ஜெயலலிதா முன்னாள் முதலமைச்சர் போட்டோ வச்சுட்டு நானும் முன்னாள் முதலமைச்சர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி அமலாக்கத்துறையை வந்து இவங்க தப்பா இது பண்றாங்க, நடவடிக்கை எடுக்க விடாம பண்றாங்க அப்படின்ட்டு அமலாக்கத்துறை வாழ்கன்னு மட்டும் தான் சொல்லல, கொஞ்சம் ஓவராகவே கூவியிருக்காரு அமலாக்கத்துறைக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த இயக்கமும் அடிமை இயக்கம் கிடையாது,
ம்.
ம்.
அவர் எப்படி சொல்லலாம், நாங்க வந்து அடிமை இயக்கம் கிடையாது, முதலமைச்சர் சொல்றதே தப்பு.
ம்.
இன்னொரு பக்கம் ஏன் அவர் பதறி போய் ஓடுறாரு முதலமைச்சர்? ஆ ராசா கனிமொழி எல்லாம் கைதானாங்க, அப்ப கூட இவ்வளவு பதட்டம் இல்லை அவங்க கிட்ட.
ம்.
இப்ப ஏன் போறாங்க அப்படின்னா 30,000 கோடிக்கு மேல இவங்க சம்பாதிச்சு வச்சிருக்காங்க.
ம்.
SenthilBalaji எங்கே அவர் மாட்டினா நம்மளும் மாட்டிடுவோமோங்கிற பயத்துலதான் போயிருக்காருங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
சரி.
கடைசியா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதிமுக மாதிரி துணிச்சலா எதிர்கொள்ளுங்க நடவடிக்கைய, திமுக ஏன் பயப்படுறீங்க அப்படின்ட்டு கூட்டணி வைங்கன்றாரோ.
ம். என்ன துணிச்சலா? துணிச்சலை பத்தி நீங்க பேசவே விட அதிமுக. இந்த பால்வளத்துறை அமைச்சரா இருந்தார்ல முன்னாடி ராஜேந்திர பாலாஜி, அவர் எப்படி ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு படத்துல பாக்குற மாதிரி ஒரு காரு மாதிரி இன்னொரு காரி மாறி போயிட்டு இருந்தாரு, எல்லாருக்குமே தெரியாது.
ஆமா, தலைமறை லாரி கார் தெரியும். இன்னும்
ஆனா துணிச்சலா எதிர்கொள்றாங்களாம். இன்னொன்னு வந்து அடிமை இல்லைங்கிறாருல. இப்ப தேர்தல் ஆணையமும் எடப்பாடி பழனிசாமியும் அங்கீகாரம் பண்ணிடுச்சு, உச்ச நீதிமன்றமும் அங்கீகாரம் பண்ணிடுச்சு.
ம்
ஆனாலும் அவர் என்ன பண்ணாரு, அமித்ஷா முன்னாடி போய் உட்கார்ந்து கையை கட்டி உட்கார்ந்தாரா இல்லையா?
ம் உட்கார்ந்தாரு.
அவரு கூட உட்கார்ந்தாரு, கூட வந்து வேலுமணி, ஜெயக்குமார் எல்லாருமே அப்படிதானே உட்காந்துட்டு இருந்தாங்க.
ஆமா,
அப்ப அது வந்து அடிமைத்தனம் இல்லையான்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல தான் கேக்குறாங்க அதை அவர்கிட்ட.
எந்த அதிமுகல இருந்து
அவரு இருக்காருல்ல ஒற்றை தலைவரா, அந்த அதிமுக இருந்தே கேக்குறாங்கப்பா.
கேக்குறாங்க. அவங்களுக்கு அதிமுகல அந்த அடிமட்ட தொண்டர்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கதான் செய்யுது. ஏன் பாஜகவோட நம்ம இருக்கணும், நம்ம தனியா இருந்தா இன்னும் நிறைய ஜெயிக்கலாம், திமுக எதிர்த்து செயல்படலாங்கிறது அவங்களுக்கும் இருக்கு.
ம். ம்.
ஆனா இவர் வந்து என்னன்னா துணிச்சலா செயல்படுங்கன்னு திமுகவுக்கு சொல்லியிருக்காருல, எனக்கு தெரிஞ்சு நீங்களும் கூட்டணி வச்சிருங்க அப்படின்ட்டு இருக்காரு. அப்படிதான் பண்ணணும், துணிச்சலா தான்.
ஆமா, ஆனா அண்ணாமலை இருக்காருல்ல, அவர் வந்து நிறைய பாயிண்ட் எல்லாம் முன் வச்சிருக்காரு.
ம் ஓகே.
எதுக்கு இப்படி பதட்டப்படுறாரு முதல்வர்னே தெரியவே இல்லை.
ம்
இவரே தான் 2016ஆம் ஆண்டு SenthilBalaji மேல போட்ட இதே வழக்குக்காக தான் அவர் கைது பண்ணணும், அவர் விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதான் இப்ப நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஐ மீன் பிஜேபி அரசாங்கம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு, அமலாக்கத்துறை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு.
பிஜேபி அரசாங்கம். சரி, அமலாக்கத்துறையை சொல்றாரா?
அது வாய்த்தவரை உண்மையை சொல்லிட்டோமா நானு, அமலாக்கத்துறை பண்ணிக்கிட்டு இருக்கு.
சரி சரி.
இதுக்கு வந்து பாராட்டணும் Stalin.
ம்
ஆனா ஏன் அப்படி பதறி துடிக்கிறாரு? காரணம் என்னன்னா அவங்க மாட்டிப்பாங்களோங்கிற ஒரு எண்ணம் தான்.
ஆமா, எதிர்கட்சிகள் எல்லாமே இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க மாட்டிக்குவாங்க, SenthilBalaji மாட்டினா இவங்களாம் மாட்டிக்குவாங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அண்ணாமலை இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. கோர்ட் ஒரு உத்தரவு போட்டாங்கல்ல, நீங்க ஆஜராகணும் அப்படின்ட்டு, நான் ஆஜராக தயார் அப்படின்ட்டு பதில் சொல்லியிருக்காரு கோர்ட்டு.
ம். ம். கோர்ட் உத்தரவு போட்டா ஆஜராகி தான் ஆகணும்.
இல்ல இவங்க ஏதாவது காரணம் சொல்லி இல்ல வர முடியல என் கட்சிக்காரரால அந்த மாதிரி சொல்லலான்ட்டு இல்லாம நான் ஆஜராவேன்னு சொல்ல வர்றாரு போல. ஆனா கோர்ட்டுக்கே ஒரு பதில் சொல்றாரு, நான் வரேங்க என்னங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, ஆஜராகி அவர் மேல நிறைய புகாரெல்லாம் கொடுத்துருக்காருல்ல, அதுக்கு எவிடன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க கொடுக்கணும்.
ம்
அப்போ
ம் எக்ஸல் ஷீட் எடுத்துரு, பிரிண்ட் அவுட் எடுத்துருவார்ல.
எக்ஸல் சீட்லாம் அனுபவம் அங்க வந்து ஏத்துக்க மாட்டாங்க, அதிகாரப்பூர்வமா இருக்கணும்.
<laughs> ஓகே.
ஆனா கூட எல்லாரும் பில்லு கொடுத்தாரு, நம்மளும் ஏத்துக்கிட்டோமா இல்லையா?
எங்க என்ன ஆமா, வெள்ளை கலர் பேப்பர்ல கையெழுத்து போட்டா பில்லு.
கையெழுத்து போட்டிருந்தது அதுல ரஃபேல் வாட்ச் ஒரு ஸ்டாம்ப் அடிச்சுட்டா பில் ஆயிடுது.
ஆமா, இன்னொரு பக்கம் அந்த SenthilBalaji வழக்கு இருக்குல்ல, அது வந்து இப்ப 4 மணிக்கு மேல வரும்னாங்க.
சரி. ம்.
இப்ப வரையும் அதுல உத்தரவு வரல. என்ன வழக்கு அப்படின்னா, இடி வந்து போலீஸ் கஸ்டடி கேட்கறாங்க.
ம்.
போலீஸ் கஸ்டடி கிடைச்சிட்டா இவங்க ஜாமீன் ட்ரை பண்றாங்க SenthilBalaji தரப்புல.
நம்ம பேசி முடிக்கிறதுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா நம்ம சொல்லிடலாம்.
ஆமா சொல்லிடலாம். அதுல என்னன்னா, நேத்து இரவே வரும்னாங்க, வரல.
ம். ம். ம்.
காலையில 8:30 மணிக்குள்ள வரும்னாங்க, அப்பயும் வரல.
ம்.
மத்தியானம் 2 மணிக்குள்ள வரும்னாங்க, அப்பயும் வரல. இப்ப 4 மணின்னு சொன்னாங்க, இப்ப 4:30 மேல வந்து போய்கிட்டு இருக்கு.
ஆமா, 4 மணிக்கு மேல.
எப்ப வருங்கிறது தெரியல.
ஆமா.
ஒரு நீண்ட நெடிய ஆலோசனை இருப்பாங்க போலதான் தெரியுது நீதிமன்றம்.
வேற வழக்கெல்லாம் கூட போயிட்டு இருக்கதா சொல்றாங்க.
ஆமா, இன்னொரு என்னன்னா, நீதிமன்றத்துக்கு பேசுறப்ப அந்த உச்ச நீதிமன்றம் கொடுத்தாங்கல்ல, பொதுக்குழு செல்லும், பொதுக்குழு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லுமான்னு ஒரு வழக்கு போட்டுக்கலாம்னு சொன்னா உயர்நீதிமன்றத்துல ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து வழக்கு நடந்துட்டு இருந்தது.
ம். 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 ஆமா.
இபிஎஸ் தரப்புல இருந்து எல்லா வாதங்களும் முன் வச்சுட்டாங்க. இப்ப ஓபிஎஸ் தரப்புல இருந்து வாதங்கள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கட்சியோட விதிகளின்படி ஒருத்தர் கட்சியில இருந்து நீக்கணும்னா முதல்ல நோட்டீஸ் கொடுக்கணும், விளக்கம் கேட்கணும்.
ஓகே. ம்.
பட் வந்து எங்களுக்கு அந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்பப்படவே இல்லை, விதிகளுக்கு புறம்பாக எங்க கட்சியிலேருந்து நீக்கியிருக்காங்க, அதனால அந்த கட்சிக்கு தான் நாங்க சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கு ஓபிஎஸ் குரூப்.
ம். ஓகே.
ஆனா எடப்பாடி தரப்பு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்ல ஜெயலலிதா காலத்துல எம்ஜிஆர் காலத்துல எல்லாமே சில பேர் அப்படியே நீக்கியிருக்காங்க.
ம்.
அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மரியாதை நிமித்தமாக நாங்க அவங்க சொல்றதெல்லாம் கேட்டிருப்பாங்க, அதுக்குன்னு எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவா இல்ல எம்ஜிஆரா அவர் சொல்றதை நான் கேட்டுட்டு போறதுக்கு?
ம். அவர் தான் வாழும் எம்ஜிஆர் மாதிரி கெட்டப்லாம் போட்டாரு. சில பேர்லாம் கூவிக்கிட்டு இருக்காங்கல்ல, பாதி எம்ஜிஆர் பாதி ஜெயலலிதா அவரு அப்படின்ட்டு. அதை வச்சு சொல்லியிருக்காங்க போல, ஓபிஎஸ் வந்து எங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கல, பாட்டில் தான் விட்டு எறிஞ்சாங்கன்ட்டு புலம்பியிருக்காங்க போல.
ஆமா, இப்ப என்னன்னா வழக்கு 28ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. இது முடியாது போலாதான் தெரியுதுப்பா.
ம். ஒத்தி வச்சு ஒத்தி வச்சு. சரி, தேர்தலுக்கு முன்னாடி பெரிய கூத்தா தான் இருக்கும் இந்த வழக்கு.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, தேர்தலை பத்தி பேசுறப்ப நாடாளுமன்ற தேர்தல் முன்கூட்டியே வரலாங்கிற ஒரு பேச்சு கூட இருக்கு.
ம். ம்ஹும்.
ஏன்னா கர்நாடகா அந்த எலெக்ஷனுடைய வேவ் வந்து எல்லா மாநிலத்துக்கும் பரவி ஒரு பெரிய கிரியேட் ஆயிருச்சுன்னா மோசமா போயிடும்ல பிஜேபிக்கு.
ம். ஆமா.
அதனால இப்ப என்ன நினைக்கிறாங்க, முன்னாடியே வச்சிடலாமா அப்படிங்கிற ஒரு டாக் வந்து போய்கிட்டு இருக்கான்.
ஓகே.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்றாங்க நம்ம விசாரிச்ச வரைக்கும்.
ம்.
அதிமுக நிர்வாகி வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு மோசடி பண்ணதுனால கைது செய்யப்பட்டிருக்காரு.
ம்.
சென்னையை சேர்ந்தவங்க தான் பரமேஸ்வரி, எம்ஜிஆர் நகர்ல வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பெண் இருந்திருக்காங்க. மின்சாரத்துறையில வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அதிமுக நிர்வாகி குணசேகரன் 15,75,000 ரூபாய் பணம் வாங்கிட்டு வேலையை வாங்கி தரல.
ஓ.
அதனால மோசடி பண்ணதன் காரணமாக தலைமறைவா இருந்த குணசேகரனை கைது பண்ணியிருக்காங்க இதே திமுக அரசு.
ம்.
இப்போ SenthilBalaji மேல குற்றச்சாட்டு என்னன்னா, இதே மாதிரி 16 பேருக்கிட்ட பணம் வாங்கிட்டு வேலை வாங்கி தரல, அரசாங்க வேலையை வாங்கி தரலன்னு தான் குற்றச்சாட்டு.
அதேதான். ம்.
பட் ஃபுல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது திமுக அவருக்கு அந்த வழக்குல.
திமுக தான். அதான். ஆமா. ஆனா அப்போ எதிர்த்தாங்க. அதிமுகல அவர் இருந்தப்போ எதிர்த்தாங்க.
அப்ப எதிர்த்தாங்க. ஆனா இதுல அதிமுக போராட்டம் பண்ண போறோம் கிளம்பியிருக்காங்கல்ல, அவங்க ஆட்சியில தான் அவர் முறைகேடே பண்ணியிருக்காரு.
ம். ம். ஆமா. அம்மா வந்து இரும்பு கரம் கொண்டு அதெல்லாம் அடக்கிருவாங்கன்னு சொன்னாங்க.
இப்ப
அவங்க அம்மாவே ஏமாத்திட்டு அப்ப பண்ணியிருக்காரு அவரு அப்படிங்கிற கேள்வி வருது.
பண்ணியிருக்காரு. இப்ப போராட்டம் பண்ணதுனால என்ன தெரிய வருதுன்னா, அதிமுக ஆட்சியில ஊழல் பண்ணிருக்கிறது உறுதியாகுது அதிமுக போராட்டம் பண்றதுனால.
ம். அதிமுக அரசுல ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கறத அவங்களே சொல்றாங்க.
ஆமா.
இந்த திமுக பத்தி பேசணும்ல, நேத்து வந்து அந்த கலைஞர் உயர் சிறப்பு மருத்துவமனையை வந்து Stalin ஏ திறந்து வச்சாரு. கூட வந்து செவிலியர்களை வச்சு திறந்து வச்சாரு. அதுக்கப்புறம் அங்க பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, குடியரசுத் தலைவரை வந்து வரவிடாம தடுத்துட்டாங்க அப்படிங்கிறத வந்து அழுத்தமா அங்கேயே வச்சு சொல்லியிருக்காரு.
ம் ம் பதிய வச்சிருக்காரு.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆ.
அவங்க என்னன்னா பழிக்கு பழிதான்ப்பா, புதிய நாடாளுமன்றம் திறக்கிறதுக்கு நீங்க யாரும் வரல, அப்ப எங்க தரப்புல இருந்து கூட நாங்க ஒரு ஆளை அனுப்பி வைக்கணுமா?
ம். ம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் <laughs> ஆமா.
ஆனா குடியரசுத் தலைவர் பொதுவானவர்.
ஆனா எய்ம்ஸ் வந்து வருஷம் வருஷம் கட்டுறேன்னு சொல்றாங்களே தவிர 2வது செங்கலே இன்னும் வைக்கல.
ம்
ஆனா நாங்க வந்து 15 மாசத்துல இந்த மருத்துவமனையை கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இந்த மருத்துவமனை சிறப்பா இயங்குச்சுன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயம்தான்.
ம்
ம்.
திமுக அரசு அதெல்லாம் பாராட்டதான்ப்பா செய்யணும். இங்க அண்ணா நூற்றாண்டு நூலகமா இருக்கட்டும், அங்க வந்து இந்த இப்ப கிண்டி அந்த பல்நோக்கு மருத்துவமனையா இருக்கட்டும், அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான்.
ம். ம். ஆமா. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா கொஞ்சம் நல்லா இருக்கு. அதே மாதிரி சிகிச்சையும் நல்ல முறையில கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அதுவுமே.
அதேதான் கேக்குறாங்க. SenthilBalaji அரசாங்க மருத்துவமனையிலே கொடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எல்லாருக்கும் நம்பகத்தன்மை ஏற்பட்டிருக்குமே அப்படின்னு.
ம்.
அதுக்கு திமுக தரப்புல இருந்து இன்னொரு விளக்கம் சொல்றாங்க.
ஆ.
என்னன்னா, பணம் இருக்கவங்க எல்லாமே தனியார் மருத்துவமனை தாங்க பார்க்கணும், அங்க ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க போற சிகிச்சை தான் அங்க, அவங்க பாதிக்கப்படக்கூடாதுல்ல பெரிய ஆட்கள் இருக்கிறதுனால அப்படிங்கிறாங்க.
ம்ஹும். ஓ! ஓஹோ!
அப்பா சாமி, இதெல்லாம் உலகமகா உருட்டா இல்லையா?
ஆமா. ஆனா ஏதோ குடும்ப மருத்துவர் இருக்காரு, அதனாலதான் போறோம்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி.
சரி, அது தனி டாபிக்கு.
ஓகே.
இன்னொரு பக்கம் வந்து அந்த NCERT அந்த பாட புத்தகத்திலேருந்து எங்க பேரை நீக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 60க்கும் மேற்பட்டவங்க கூட்டா வந்து கடிதம் எழுதியிருக்காங்க.
ஆ. ம். ம். ஓகே.
என்ன ரீசன்னா, அந்த பாட புத்தகத்திலிருந்து பல்வேறு விஷயங்கள் நீக்கப்படுது.
ஆமா, ஜனநாயகத்தை நீக்குனாங்கல்ல.
ஜனநாயகத்தை நீக்கினாங்க, தேச துரோகம்ங்கிறத 8ஆம் வகுப்புல இருந்து நீக்கிட்டாங்க, அதே மாதிரி 10ஆம் வகுப்புல இருந்து ஜனநாயகத்தை தூக்கிட்டாங்க, 12ஆம் வகுப்புல இருந்து முகலாய பாடத்திட்டத்தையும் வந்து தூக்கிட்டாங்க.
ஆ. தூக்கிட்டாங்க. ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இந்தியாவுல இல்ல, இந்தியாவில் ஏற்றத்தாழ்வுங்கிற பாடத்தை தூக்கிட்டாங்க.
குஜராத் கலவரத்தை 12ஆம் வகுப்புல இருந்து தூக்கிட்டாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயம் தூக்கப்பட்டுக்கிட்டே இருக்கா இல்லையா?
ஆ. ஆ.
அதனால அந்த பாட புத்தகத்தை வடிவமைச்சு அதுக்கு வடிவமைக்கிறது ஆலோசகரா இருந்த அது இது பாசிச ஒரு இதா இருக்கு இந்த புக்குங்கிறது.
ம். ஆமா.
மோடி அவங்க புகழ்ற வகையில பாடத்திட்டங்களை தொடர்ந்து மாத்திட்டே இருக்காங்க, அது எங்ககிட்டயும் சொல்றதே கிடையாது. அதனால அந்த புக்ல எங்க பேர் இருக்க வேணாம், எங்க பேரை தூக்குங்கன்னு சொல்லிட்டு கூட்டறிக்கை.
ம்.
இதுக்கு முன்னாடியே வந்து அந்த பால் சிகாருங்கிற அந்த அரசியல் விஞ்ஞானியா இருக்கட்டும், தேவேந்திர யாதவ் அவரா இருக்கட்டும், எல்லாருமே ஒன்னாதான் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் நிக்கிறது தப்புங்க தப்புங்கன்ட்டு.
ம். ஆமா, எதிர்ப்பு கிளம்புச்சு.
ஆமா.
இவங்க வந்து அந்த 2005-6 டைம்ல அந்த புக்கு ரிவைஸ் பண்ணும்போது அந்த சிலபஸ் தயாரித்த குழுவுல இருந்தவங்க அவங்க பேர் இன்னும் அந்த புத்தகங்கள்ல இருக்கிறதுனால எங்க பேர் வேணாம், இப்போ வந்து நீங்க கரண்ட் பாலிடிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க சுயலாபத்துக்காக மாத்திக்கிறீங்க, அது வேணாம்னு சொல்லி நீக்க சொல்லியிருக்கதா தான் தகவல்.
ம் ஆமா. ஆனா அங்கிருந்து என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அதெல்லாம் நீக்க முடியாது, இந்த பாட புத்தகம் தயாரிக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு சிரமப்பட்டிருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அங்கீகாரத்தை நாங்க கொடுத்தே ஆவோம் அப்படிங்கிறாங்க.
ம். <laughs> ஆமா.
அங்கீகாரம் கொடுக்கணும்னா அவங்க சொன்னதை வச்சுக்கிறதா அங்கீகாரம் கொடுக்கறதா இருக்கும்.
ஆமா. அத நீ ம்.
அதுக்கு இன்னொன்னு வேற சொல்றாங்க அவங்க, இந்த கொரோனா காலகட்டத்துல பாட சுமைகள் அதிகமா இருக்கும்னு சில போர்ஷன்ஸ் எல்லாம் நீக்கிறாங்களே, அதுலதான் நீக்கிருக்காங்களா அதெல்லாம்.
ம். ஓஹோ! சுமை அதிகமா இருக்குங்கிறதுனால ஜனநாயகத்தை நீக்கிருவாங்களா? சரி, ஓகே. இன்னொரு பக்கம்
இதெல்லாம் குறியீடுதான், அதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
இல்ல.
அடுத்து வந்துட்டாங்கன்னா நீக்கப்படுங்கிற மாதிரி புரிஞ்சுக்க வேண்டியதா.
கர்நாடகா பாடத்திட்டத்துல RSS ஓட நிறுவனர் ஹெட்கேவர் பத்தி ஒரு பாடம் இருந்தது. அதை வந்து நாங்க நீக்குவோம் அப்படின்னு முன்னாடியே வந்து DK Sivakumar அந்த புக்கெல்லாம் கிழிச்சு போட்டு பிரச்சாரம் பண்ணாரு DK Sivakumar.
ம். ரொம்ப முக்கியமான ஒரு பாடம் தான். ம்.
இப்போ வந்து அதை நீக்கிறதுக்கான வேலைகள்ல கர்நாடகா காங்கிரஸ் அரசு வந்து இறங்கியிருக்காங்க. அப்புறம் அமைச்சரவையில வந்து இதை தாண்டி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க.
ம்.
குறிப்பா அந்த மதமாற்ற தடை சட்டம் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமா வந்து பாஜக பீரியட்ல ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம்.
அது வந்து சிறுபான்மையினரை தாக்குதலுக்குள்ளாக்குற மாதிரியான ஒரு சட்டம், அது வந்து தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி அதையும் நாங்கள் நீக்க போறோம்னு சொல்லி அதுக்கு அமைச்சரவை ஒப்புதலும் கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
அதனால கூடிய விரைவில் அந்த சட்டமும் நீக்க போறாங்க அப்படிங்கிறது தான்.
ஓகே.
இன்னொரு பக்கம் கேரளாவுக்கு வந்தோம்னா அங்க முதல்வர் பினராயி விஜயன் இருக்காருல்ல, அவர் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாரு.
ம்.
அங்கிருந்து டைரக்டா இப்ப கியூபாவுக்கு போயிருக்காரு.
வைப் ஏத்த போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அங்க கம்யூனிஸ்ட் புரட்சி, ஆமா
போய் வைப் ஏத்திட்டு இங்க வரேன், என்ன நடக்குதுன்னு மட்டும் போறேன் இனிமேலு.
அப்படின்னு சொல்லிட்டு கியூபாவுக்கு போயிருக்காரு.
ம்.
கியூபால வந்து ஹவானா அந்த தலைநகர்ல வந்து பல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறாரு. சில ஒப்பந்தங்கள் கூட அங்க கையெழுத்தாகலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
2 நாள் பயணம், அது முடிஞ்சோன்னு தான் என்ன அங்க பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியும்.
பொலிட்டிக்கல் நியூஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்க்க தோணுது.
கரண்ட் பில்லை யோசிச்சு ஏசி போட வேண்டியதா இருக்கு.
ஜூனியர்ஸ்க்கு அட்வைஸ் கொடுக்க தோணுது.
பூமரா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கேன் போல.
தமிழ்நாட்டு மக்களின் இதயக்கண்ணி அண்ணாமலை கருநாகராஜன்.
நாம தேடிட்டு இருந்த இதயக்கனி கிடைச்சிட்டாரு மாமா.
திராவிட மாடல் ஆட்சியில் கல்வியும் மருத்துவமும் இருக்கின்ற முதல்வர் மு க Stalin.
ஆனாலும் டாஸ்மாக் தானே நெற்றிக்கண்ணா இருக்கு.
அதிமுக பிடிக்கவில்லை எனில் கூட்டணியை விட்டு விலக வேண்டியது தானே.
அண்ணாமலைக்கு CV Shanmugam கேள்வி.
ஏன் நீங்க பாஜக கூட்டணியை விட்டு விலகிறது?
அதானே.
அது முடியாது. எங்க வீட்டுக்கு ரைடு வந்துட்டாங்கன்னா நாங்க என்ன பண்றது?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், மணி வந்து 5:30க்கு மேல ஆயிடுச்சு, 6 மணி ஆக போகுது.
ம்.
ஆனா இது வரைக்கும் அந்த வழக்கோடைய முடிவு என்னங்கிறது தெரியல.
ம். ஆமா,
போலீஸ் கஸ்டடியா இல்லையாங்கிறது தெரியல,
இடி போலீஸ் கஸ்டடி கேட்ட அந்த மனு வந்து இன்னும் வரல, உத்தரவு வந்து அப்புறம்தான் தெரியும் அப்படின்றாங்க. இப்போ வரையும் வரல.
வரல. சரி, நாளைக்கு நேரம் தெரிய வந்திருக்கும் எல்லாருக்கும்.
ஓகே.
ஆனா நேற்று நைட்ல இருந்து ரொம்ப ஆவலோட இருக்கேன், போலீஸ் கஸ்டடியில் எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா ரொம்ப திறமையான வழக்கறிஞர்களை வச்சுதான் வாதாடிட்டு இருக்காங்க அமலாக்கத்துறை. ஏன்னா விடவே கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்காங்களா அவங்க செந்தில் பாலாஜிய.
அப்படியா? ஓஹோ. ம். ம்.
இது வந்து விசாரிச்சு பாக்குறப்ப எங்கெங்கேயோ போய் நிக்குது. அதெல்லாம் நம்ம ஷோல சொன்னோம்னாலே 2-3 ஷோ பேச வேண்டியதா இருக்கும் அதை பத்தி.
ம். ம்.
சரி, முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ நம்ம அப்டேட் பண்ணுவோம். சரி, விருது யாருக்குன்னா முதல்வருக்கும் ஆளுநருக்கும் Stalin உக்கும் RN Ravi க்கும் மறுபடியும் முதல்ல இருந்தா ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஓகே. ம்.
லெட்டர் எழுதி எழுதி மாறி மாறி லெட்டர் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா.
ஆமா,
கடிதம் மாறி மாறி அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க.
அதனால முதல்ல இருந்தா மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம். ம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.